வணக்கம். 2019 மக்களவைத் தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். மக்கள் விரோத ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்காக தேர்தல். கள்ளக்குறிச்சியில் திமுக தலைவர் ஸ்டாலின் பேச்சு. பெரம்பலூரை வளர்ச்சியடைந்த தொகுதியாக மாற்றுவேன், டாக்டர் பாரிவேந்தர் உறுதி. தருமபுரியில் 5 கோடி ரூபாய் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி நடவடிக்கை. அன்புமணி ராமதாசின் சர்ச்சை பேச்சு. தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார். மத்தியில் ராகுல் காந்தி ஆட்சியில் அமர்ந்ததும் தமிழகத்தில் நடைபெறும் மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்படும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திமுக வேட்பாளர் கௌதம சிகாமணியை ஆதரித்து ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மக்கள் விரோத மத்திய மாநில அரசுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 8 வருட ஆட்சியில் அதிமுகவினர் தமிழகத்தில் என்ன செய்தார்கள் என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார்.
மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நாம் விரும்புகிற, நாம் எண்ணுகிற, எதிர்பார்த்து காத்திருக்கிற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கே பிரதமராக உட்காருகிற நேரத்தில் ஒரு மாதம் அல்ல, ஒரே நொடியில தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும் என்பது உறுதி. ஆக அந்த நிலையிலே தான் இந்த தேர்தலை நாம் சந்திக்கவிருக்கிறோம். மோடியும் எடப்பாடியும் இனி ஒரு நாள் கூட பதவியிலே தொடர்வதற்கான எந்தவித அருகதையோ எந்தவித யோக்கியதையும் இல்லாதவர்களாக இன்றைக்கு அவர்கள் அந்த பொறுப்பில் இருக்கிறார்கள்.
பெரம்பலூர் தொகுதியை வளர்ச்சியடைந்த தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மண்ணச்சநல்லூர் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட துடையூர் பிரதான சாலை, திருவாசி சிவன் கோவில் திடல், நெச்சியம் பிரதான சாலை, பாச்சூர் கடைவீதி, கடுக்காத்துறை பிரதான சாலை, கோவக்கக்குடி பிரதான சாலை, கோபுரப்பட்டி பிரதான சாலை உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வாக்கு சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பின்னர் கோபுரப்பட்டி பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் போன்றவை இல்லாததால் நீண்ட நாட்களாக பெரம்பலூர் தொகுதி பிற்படுத்தப்பட்ட தொகுதியாக உள்ளது என்றார். தான் வெற்றி பெற்ற பிறகு பெரம்பலூர் தொகுதியை வளர்ச்சியடைந்த தொகுதியாக மாற்றி காட்டுவேன் எனவும் அவர் தெரிவித்தார்.
வருகிற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி பெற்ற பிறகு உங்களுடைய ஊர் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்களுக்கான ஊர் தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி நீண்ட நாட்களாகவே ஒரு பின்னடைந்த தொகுதியாக பேசப்படுகிறது. அதற்கு காரணம் இங்கே பொருளாதார வளர்ச்சி இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, விவசாயிகளுடைய தரம் உயரவில்லை என்று பல வகையில் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பிறகு இந்த பின்னடைந்த பாராளுமன்ற தொகுதியை வளர்ந்த பாராளுமன்ற தொகுதியாக ஆக்கி காட்டுவேன் என்ற உறுதியோடு நீங்கள் எனக்கு அந்த வாய்ப்பை தாருங்கள், அதை செய்து காட்டுகிறேன் என்று சொல்லி மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன்.
அதனைத் தொடர்ந்து அழகிய மணவாளம், உளுந்தங்குடி ஆகிய பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். உளுந்தங்குடி பகுதியில் உரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர், பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தம்மை வெற்றி பெற செய்தால் மண்ணச்சநல்லூர் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தீயணைப்பு நிலையம், புறவழிச்சாலை, வாசனை திரவிய தொழிற்சாலை உள்ளிட்டவை படிப்படியாக நிறைவேற்றி நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்தார்.
இந்த பாராளுமன்ற தொகுதியை ஒரு வளர்ந்த ஒரு தொகுதியாக ஆக்குகிற நிலையை நான் உருவாக்குவேன் என்று கூறிக்கொள்கிறேன். உங்கள் ஊருடைய தேவையாக நீங்கள் கொடுத்திருப்பது இருக்கிற அன்றைக்கு சூழ்நிலையில் எந்த நேரத்தில் எங்கே தீ பிடிக்குன்னு தெரியாது. அதனால் எங்கேயோ இருந்து வந்து அந்த தீயை அணைப்பதற்கு பதிலாக நியாயமான ஒரு கோரிக்கையாக இங்கே உங்கள் ஊரில் ஒரு தீயணைப்பு நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதை உள்ளபடியே நான் வந்த பிறகு உறுதியாக செய்து தருவேன். நகரப்பகுதியில் நெரிசலை தவிர்ப்பதற்காக பைபாஸ் ரோடு கேட்குறீங்க, அதில் கேட்பதும் நியாயம் இருக்கிறது, அதையும் நான் செய்து தருவேன் என்பதோடு ஒரு கலைக்கல்லூரியையும் கேட்டிருக்கிறீர்கள். அதே போல் ஒரு சென்ட் ஃபேக்டரி வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள், பேருந்து நிலையம் வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறீர்கள். இவ்வாறாக பல தேவைகள் இருக்கிறது. இந்த தேவைகள் அத்தனையுமே மிகப்பெரிய கஷ்டமான ஒரு பிரச்சனை அல்ல, அதை ஈஸியாக நாங்கள் தீர்த்து கொடுக்க முடியும். ஒருவேளை பெரிய தொழிற்சாலை கொண்டு வாங்க, பல்லாயிரம் பேர் வேலை செய்கிற ஒரு தொழிற்சாலை கொண்டு வாங்கன்னா அதுக்கு பெரிய முயற்சி நான் எடுக்கணும். அதை எடுப்பேன், பாராளுமன்றத்தை பேசுவேன், பல இளைஞருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு அந்த நிதியை கொண்டு வந்து செய்து தருவேன். நீ கேட்டிருக்கிற அத்தனையுமே எளிதாக செய்யக்கூடியதுதான், உறுதியாக செய்து தருவேன் என்று கூறி, மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன்.
தமிழகத்தில் இதுவரை தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய அதிரடி சோதனையில் 94 லட்சம் ரூபாய் மற்றும் 520 கிலோ தங்கம் பிடிபட்டதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் 1,73,00,000 ரூபாய் மதிப்பிலான 421 கிலோ வெள்ளியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் 288 கிலோ தங்கத்தை சென்னை பெருநகர காவல்துறையை சேர்ந்த பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தர்மபுரி அருகே உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட 5 கோடி ரூபாய் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தர்மபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சேசம்பட்டி என்ற இடத்தில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வங்கியின் ATM மையத்திற்கு பணம் கொண்டு சென்ற வாகனத்தை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் 5 கோடி ரூபாய் பணம் இருந்தது. ஆனால் அதற்கு உரிய ஆவணங்கள் இல்லை என ஊழியர்கள் தெரிவித்தனர். இதனால் அந்த பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் தர்மபுரி வட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குச்சாவடியை கைப்பற்ற தூண்டும் வகையில் பேசிய பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீது தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்துள்ளது. திருப்போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் பாமக வேட்பாளர்களை ஆதரித்து அன்புமணி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வாக்குச்சாவடியில் நாம் மட்டுமே இருப்போம் என்றும் அப்போது வாக்குச்சாவடியில் என்ன நடக்கும் எனவும் தொண்டர்களிடையே கேள்வி எழுப்பினார். அன்புமணியின் இந்த பேச்சு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து வாக்குச்சாவடியை கைப்பற்ற தூண்டும் வகையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் திமுக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் உணர்வுகளை மதிப்பவரே பிரதமராக வேண்டும். தூத்துக்குடி தொகுதி வேட்பாளர் கனிமொழி வலியுறுத்தல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. மத்தியிலும் மாநிலத்திலும் விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என தூத்துக்குடி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி உறுதிபட தெரிவித்துள்ளார். ஆழ்வார் திருநகரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் வெளிநாடுகளிலேயே இருக்கக்கூடிய பிரதமர் நாட்டிற்கு தேவையில்லை என்றும் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒருவரே பிரதமராக வேண்டும் எனவும் கூறினார். மக்களை பிரித்து தங்களது அதிகாரத்திற்குள் வைத்திருக்க வேண்டும் என நினைப்பவர்கள்தான் பாரதிய ஜனதா கட்சியினர் என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து தமிழகத்திற்கு துரோகம் இழைத்தவர்கள்தான் தற்போது தமிழகத்திற்கு வந்து சென்றுள்ளதாகவும் கனிமொழி தெரிவித்தார்.
மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டை விட்டு கொடுக்காத ஒரு ஆட்சி இங்கே உருவாக வேண்டும். அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களின் ஆட்சியாக மட்டும் இருக்க முடியும். விரைவிலே இந்த ரெண்டு ஆட்சி மாற்றமும் வரும். வந்த பிறகு திமுகவோட தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தருவோம்.
மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சிதம்பரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் திருமாவளவன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதவாத கட்சிகளை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றிவிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க ஸ்டாலின் முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலைவீசி வருவதாகவும் அவர் விமர்சித்தார்.
அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அண்ணன் MRKP அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு நான் போட்டியிடும் பானை சின்னத்திற்கு உங்களின் மேலான வாக்குகளை, முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அளிக்க வேண்டும். 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற வேண்டும்.
வன்னியர் அறக்கட்டளைக்கு சொந்தமான 2 லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை பாமக நிறுவனர் ராமதாஸ் அபகரிக்க முயற்சி செய்வதாக வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவனர் ராமமூர்த்தி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது பல்வேறு ஊழல்களை செய்ததாக கூறினார். குறிப்பாக 200க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தடை விதித்து பின்னர் தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அந்த தடையை நீக்கி மிகப்பெரிய ஊழல் செய்ததாக தெரிவித்தார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, பொது சொத்து மற்றும் நலவாரியம் ஆகியவை திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது எனவும், இதனால் 40 தொகுதிகளிலும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாமக போட்டியிட உள்ள 7 தொகுதிகளிலும் அதற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் வன்னியர் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர்.
நீங்கள் வந்து இவர் வேணும் அவர் வேணும், இந்த கட்சி அந்த கட்சி என்பதை மறந்து நமக்கு இவர்கள் வந்தால் நல்லது செய்வார்கள், ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். இந்த சத்திரியர்கள் ஏற்கனவே அவர்களுக்கு நன்றி சொல்லலை, இப்போது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் நன்றி சொல்லுவோம், வாக்காக நன்றி சொல்லுவோம். நம்ம வந்து ராமதாஸ் வந்து இது பண்ண முடியாது, அவர் வந்து சவுக்கால் அடினார், யார் போய் அடிக்கிறது? நீங்க இந்த வாக்குச்சீட்டால் அடிங்க.
திராவிட இயக்கம் இருக்க வேண்டுமானால் ஸ்டாலின் தான் தகுதியான தலைவர் என முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் மக்கள் தமிழ் தேசம் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல்வர் பழனிசாமியும் துணை முதல்வர் பன்னீர்செல்வமும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவை பாரதிய ஜனதாவிடம் அடகு வைத்து விட்டதாக சாடினார். இரட்டை இலை மற்றும் கொடியை வைத்துக் கொண்டு இருவரும் அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற தளபதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில தான் இந்த திராவிட இயக்க உணர்வுகளை தலைவர் கலைஞருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அம்மாவிற்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு திராவிட இயக்கம் என்ற ஒரு இயக்கம் இருக்க வேண்டுமானால் அதற்கு இவர்தான் தகுதியான தலைவர் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்து அந்த கூட்டணி வேட்பாளர்கள், மதசார்பற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து 10 நாட்களாக நான் பிரச்சாரம் செய்து வருகிறேன்.
ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த காசிப்பாளையத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியே வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் ஆவணங்கள் இல்லாத 10,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ள சி விஜில்ஸ் செயலி மூலம் இதுவரை 205 புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ஷில்பா பிரபாகர் சதீஷ் தெரிவித்துள்ளார். மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட 2,27,199 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக மாவட்டம் முழுவதும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஷில்பா பிரபாகர் சதீஷ், புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அட்டை அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் கூறினார்.
Of nomination. So நம்ம வச்சுட்டு ஓட் போட முடியாது. நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து 100% எபிக் கவரேஜ் உண்டு. இப்போ புதுசா சேர்த்திருக்கிற, இப்போ லாஸ்ட் 26 வரைக்கும் யார் யார் கொடுத்துருக்காங்களோ அவருக்கு கூட நம்ம பிரிண்டிங் கொடுத்துருக்கோம். ஓட்டர் கார்டு அவருக்கும் கொடுத்துடுவோம். ஸோ கண்டிப்பா எல்லாருக்கும் எபிக் கார்டு இருக்கும். சீஜர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2,27,199, 2,27,199.
இது இல்லாமல் அவேர்னஸ் கிரியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1188 இடத்துல அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிரிட்டிக்கல் அண்ட் வல்னரபிள் பாக்கெட்ஸ்னு சொல்லக்கூடிய பதற்றமான இடங்கள், அது மட்டும் அல்லாமல் மற்ற இடங்கள்லையும் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த அவேர்னஸில் அவங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ்க்கு வந்து confidence building measures, confidence build பண்ணுறது வந்து நான் தாராளமாக வந்து ஓட்டு போடுங்க, யாராவது பிரச்சனைக்குரியவங்க இருந்தால் தகவல் சொல்லுங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சிவிஜில் 1950 இதை பற்றின அவேர்னஸையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அவங்க எந்த ஒரு புகார் கொடுக்குறதா இருந்தாலும் எம்சிசி வயலேஷன் சிவிஜில் 1950 எளிதாக கொடுக்கலாம் அப்படின்றது அந்த அவேர்னஸையும் பண்ணிட்டு இருக்கோம்.
சேலத்தில் அன்புமணி ராமதாஸ் பிரச்சார கூட்டத்தில் தாக்கப்பட்ட அதிமுக நிர்வாகி 500க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைந்தார். சேலம் மாவட்டம் சிந்தாமணியூர் என்ற பகுதியில் தருமபுரி மக்களவை தொகுதி வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் கடந்த வாரம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த அதிமுக கிளை செயலாளர் செந்தில் என்பவர் 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கமே வரவில்லை என்றும் 8 வழி சாலையை எதிர்த்த அன்புமணி தற்போது அதிமுகவில் கூட்டணி வைத்தது ஏன் எனவும் அன்புமணி ராமதாசிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் செம்மலை அந்த நிர்வாகியை தாக்கினார். அவரை தொடர்ந்து பாமகவினரும் அதிமுகவினரும் செந்திலை சரமாரியாக தாக்கினர். இந்த நிலையில் தாக்கப்பட்ட அதிமுக நிர்வாகி 500க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் திமுக மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். அதிமுகவில் தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் உயிருக்கு ஆபத்தான சூழல் நிலவுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த அண்ணன் செம்மலை அவர்கள் என்னை பல கன்னத்தில் பலார் பலார்னு அடித்து கீழே தள்ளி அவமானப்படுத்தி தொண்டனை அடித்து ஓட்டு கேட்டு இந்த மாதிரி கூத்து அதிமுகவில் எங்கேயுமே அதிமுக தொண்டனுக்கு பாதுகாப்பே இல்லைங்க. மக்கள் தரப்பில் கேள்வி கேட்டேன். அன்புமணி ஐயா அவர்கள் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தீர்களே, ஆரம்ப சுகாதார நிலையம் பாருங்க, டெல்லி எய்ம்ஸ் போல் பண்ணியிருக்கலாமே, ஐயா 8 வழிச்சாலைக்கு எதிராக போராடினீர்களே, எடப்பாடி பழனிசாமி அரசு ஊழல் அரசு நீங்களே, நான் அடி உளுந்துக்கிட்டே இருக்குது. அதனால வந்து தொண்டர்களுக்கு தளபதி ஐயா அவர்கள் பாதுகாப்பு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் முழு விருப்பத்தின் பேர் வந்து நான் வந்து திமுகவில் இணைந்து உள்ளேன்.
இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.